அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. தத் பிரசாவித்மி மகாதேவாதிமி தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. சிவபெருமானுடைய அனுகிரகத்தாலும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகத்தாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் இன்றைய தினம் பிரதோஷம் ஜேஷ்டாபிஷேகம் எப்படி பலன் கொடுக்குது அப்படின்னு பார்ப்போம். விஸ்வாச ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் ஜேஷ்டாபிஷேகம் நிகழ உள்ளது. பொதுவாகவே பிரதோஷம் அப்படின்னாலே அனைவருக்கும் தெரிஞ்சது தான். சிவபெருமானுடைய அனுகிரகம் பெற வேண்டி அந்த சதாசிவன் சொல்லக்கூடிய எம்பெருமான் நடன கோலத்தில் காட்சியளித்த காலம் பிரதோஷ காலம். அந்த பிரதோஷம் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு, ஒரு முக்கியத்துவமும் உண்டு. இப்போ வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அப்படின்னு பார்க்கும்போது அங்காரக பிரதோஷம். அப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்கு வழி கிடைக்கும், முருகப்பெருமானுடைய திருவருளும் கிடைக்கும், நாராயணனுடைய அனுகிரகமும் இன்றைய தினம் கிடைக்கும். இந்த மூன்று விதமான அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய தினம். மிகவும் விரதம் இருந்து வழிபாடு செய்து வரும்போது சிவபெருமானுடைய அனுகிரகம் எல்லையில்லாத அனுகிரகம் கிடைக்கும். பிரதோஷ காலம்ங்கிறது மாலை நாலு முப்பது மணி இருந்து ஆறு மணி வரை. அன்றைய தினம் நம்ம பால், தேன், நெய் போன்றவற்றை கொடுத்து அபிஷேகம் செய்து கொள்ளலாம், இளநீர் கொடுக்கலாம். உங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்றவாறு அபிஷேக பொருள் அந்தந்த ஆலயத்தில் நிறைய சிறப்புகள் உண்டு. ஒவ்வொரு ஆலயத்தில் சிவனுக்கு அபிஷேக பிரியர் சொல்லுவோம். நிறைய ஜலத்தை கொட்டணும், நிறைய தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கணும். எம்பெருமான் நாராயணனுக்கு அலங்கார பூஷணன் பேர் அவருக்கு. அவருக்கு அலங்காரம் பண்ணியே பார்க்கணும். எவ்வளோ எவ்வளோ அலங்காரமாக இருக்காரோ அவ்வளோ அவ்வளோ அவருக்கு மகிழ்ச்சி.
அப்போ பிரதோஷம் அப்படின்னு வரும்போது அன்றைய தினம் மாலை பொழுதில் சர்வாபிஷேகம் சொல்லுவோம். நறுமணப்பொடி சொல்லக்கூடிய அபிஷேகப்பொடி, கஸ்தூரி மஞ்சள், சாதா மஞ்சள், அரைத்த மஞ்சள் சொல்லுவோம். பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், மாவுப்பொடி சொல்லக்கூடிய அரிசி மாவு, சந்தனம், விபூதி, பன்னீர், இத்தனை அபிஷேகத்தில் செய்வாங்க. அத்தனை அபிஷேகம் சேர்த்து செய்யக்கூடிய காலம். அதிலே உங்களுக்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தோணுதோ அந்த பொருள் வாங்கி கொடுங்க. இதனால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை என்பதால் நிறைய தடைகள் உண்டு. ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சாதான் செவ்வாய் தோஷம்ன்றது கிடையாது. ஆனால் அந்த ஜாதகத்துக்கு மாரகர் மூணாம் இடத்துல மறைந்திருந்தாலும், பாதகாதிபதி சரியான முறையில் இல்லை என்றாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கிறது கஷ்டம். பொதுவாகவே செவ்வாய் கிரகம் என்றால் போர் கிரகம். அந்த போருக்குண்டான அதிபதி யார் அப்படின்னா தேவர்களுக்கு அதிபதி, தேவ சேனாதிபதி சொல்லக்கூடிய முருகப்பெருமான். அதனால் அங்காரகனுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் முருகப்பெருமான். அன்றைய தினம் பிரதோஷம் சேர்ந்து வரும்போது நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய அனுகிரகம் சேர்த்தே கிடைக்கும், சிவபெருமானுடைய அனுகிரகம் இணைந்தே கிடைக்கும், அங்காரகனுடைய தோஷம் விலகும். நல்ல விரதம் இருங்க. நல்ல விரதம் இருந்து நம்ம என்ன செய்யணும்? நான் ஒரு பக்தன், அந்த பக்தனுக்கு என்ன அப்படிங்கிற அந்த தெய்வத்துக்கு தெரியும். நாம் ஒரு மூடம், அந்த மூடனாக இருந்தவனுக்கும் மூடனாகவே வேலை செய்யும். அப்போ தெய்வம் எல்லாத்துக்கும் சரிசமமாக பார்க்கக்கூடியவர் தான் இறைவன். ஆனால் அவரை நாடி சென்றால் உங்களுக்கு என்ன வேணுங்கிறது கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுடைய ஜாதக ரீதி எந்த அளவு பாதிப்பு இருக்குது அது நிறைவேற்றுவார். பிரதோஷம் அன்னைக்கு நிறைய சுற்றி கும்பிடணும். சிவபெருமானுக்கு நல்ல வளம் வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து உன்னால் முடிஞ்சால் என்ன பிரசாதம் செய்து விநியோகம் செய்ய முடியுமோ அது செய்யலாம்.
அன்றைய தினம் நல்ல பட்சணங்கள் சொல்லுவோம், நிறைய விதவிதமான அன்னங்கள் படைத்து அன்னப்பிரியர் அவர் பேர். அதனால தான் ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அதனால் அன்னப்பிரியர். அப்போ நல்லா சாப்பாடுகள், அன்னதானங்கள் இந்த பிரதோஷ நேரத்தில் செய்யும்போது புண்ணியம் கிடைக்குது. எத்தனை ஜென்மத்தில் செஞ்ச பாவமும் அன்னதானத்தில் கிடைக்கும். அதுவும் பிரதோஷ நேரம் போய் செய்யும்போது பக்தியோடு இருந்து உங்கள்கிட்ட பிரசாதம் பெற்று மன நிறைவோடு சாப்பிட்டு செல்லும்போது இன்னும் அதிகமான பலன். பசித்தவருக்கு மட்டுமே உணவு, பசித்தவனுக்கு உணவு தேவைப்படாது. சாப்பிட்டாச்சுன்னா மறுபடியும் அதே உணவு கொடுத்தா வேணும்னு சொல்லுவாங்களா? ஐயா போதும்பா அப்படின்றோம். சரி, அதோட நல்லா இன்னும் சுவையான உணவு கொடுக்குறோம், இது சாப்பிடு அப்படின்னு. ஐயோ அதுவும் கூட வேண்டான்றோம். அவருக்கு பிடித்த உணவே, ரொம்ப பிரியமான உணவு கூட முன்னாடி வந்தால் அது உட்கொள்ள முடியாது. ஆகவே அன்னம் அப்படிங்கிறது, உணவு அப்படிங்கிறது எல்லா வகையான உணவு எஞ்சான் உடம்பே சிரசே பிரதானம். அப்போ அந்த வயிறு ஒரு ஜான் அளவுக்கு இருக்கக்கூடிய வயிறு நிறைஞ்சிச்சுனாலே அதுக்கப்புறம் எத்தனை எத்தகையான உணவுகள் அவன் முன்னாடி வந்து நின்னாலும் அது தேவைப்படாது. அப்புறம் சாப்பிடலாம்னு கூட எடுத்து வச்சுக்குவாங்க. அது கெட்டு போகுதாங்கிறது அவங்களுக்கு புரியாது. அதுதான் மூடத்தனம். இதில் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்றுன்னா மூடத்தனம் ஒன்று உண்டு. நம்ம என்னன்னாலும் பாமர மக்கள் தானே, புத்தி அப்படி தானே செய்யும். அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். இந்த நேரத்தில் அந்த உணவு இன்னொரு ஆளுக்கு போய் சேர்ந்தால் இன்னொரு வயிறு நிறையுங்கிறது நினைக்கணும். இந்த பக்தர்கள் நினைக்கணும். கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க சொல்லி வாங்கி வாங்கி வச்சுக்கிறது கடைசியில் அது குப்பையில் போகிறது. ஏன்னா பசித்தா தானே சாப்பிட முடியும். ஆகவே அன்னதானம் செய்யுங்க. நல்ல அன்னதானம் செஞ்சு அந்த சிவபெருமான் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்று வரணும். செவ்வாய் தோஷம் நிவர்த்தி வேண்டி திருமணமாகாத நபர்கள் ஆண் பெண் இருபாலாரும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்து வரும்போது இன்றைய தினம் அங்காரக தோஷம் குறைவாக வேலை செய்யும். எத்தகைய பரிகாரம் செய்திருந்தாலும் இந்த தோசை காலத்தில் போய் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அந்த நந்திய பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் வழிபாடு செய்து முடிந்தால் அன்றைய தினமே பள்ளியறை பூஜை நடக்கக்கூடிய கோயிலாக இருந்தால் பள்ளியறை பூஜை சேர்த்து பார்த்துட்டு வருவது கால சிறந்த பலன் கொடுக்கும். தம்பதிகளுக்கு கூட உறவு முறை சரியில்லை, ஆண் பெண் இருபாலாருக்கும் நாம் புருஷன் பொண்டாட்டியாக தான் இருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு வந்து சரியான முறையில் அணுகுமுறை இல்லை, அவ்வப்போது சண்டை நிகழுது, உறவு சரியான முறையில் அமையலை, நம்மளுக்கு நம்ம என்ன கர்மா பண்ணியிருக்கிறோம் தெரியலையே அப்படின்னு நம்ம வருத்தப்படுவார்கள். இன்றைய தினம் விரதம் இருந்து பிரதோஷ பூஜை பார்த்துட்டு பள்ளியறை பூஜை பார்த்துட்டு வரும்போது இந்த தோஷம்லாம் குறைஞ்சிரும். நம்மளுக்கு செவ்வாய் தோஷம் மட்டுமே தெரிஞ்சது. அந்த செவ்வாய் காலத்தில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கேற்று, ராகு காலத்தில் காலஸ்திர போய் பரிகாரம் பண்ணு அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்க? ராகு காலத்தில் போய் நாகத்துக்கு பூஜை பண்ணுன்னு. அப்போ நாகபூஷணம் அணிந்தக்கூடிய சிவபெருமான் தன்னுடைய கழுத்தில் நாகாபரணம் சொல்லக்கூடிய தெய்வம், கார்கோடகன் சொல்லக்கூடிய தெய்வத்தை தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டு நாகராஜாகவே திகழக்கூடிய தெய்வம், நாகத்துக்கே தலைவனான அந்த நாகராஜா தன்னுடைய கழுத்திலே இருந்து அனுகிரகம் செய்யும் போது நாகதோஷம் விலகும், செவ்வாய் தோஷம் விலகும், கேது தோஷம் விலகும். ஆக மொத்தத்திலே நவகிரக தோஷம் விலகக்கூடிய தன்மை கொடுக்கும். ஆகவே இந்த திருமணமாகாதவள் தம்பதிகளுக்கு உண்டான உறவு முறை சரியான முறையில் அமையலை அப்படின்னு வரும்போது இன்றைய தினம் நல்லா விரதம் இருந்து சிவசிவா சிவசிவான்னு சொல்லி சிவபுராணம் படித்து கோளாறு பதிகம் படித்து அவங்க இந்த வழிபாடு செய்து வரும்போது இந்த சிவபெருமானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாத இன்றைய தினம் இரண்டாவது சிறப்பான விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்க, அந்த ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கும்போது பெருமாளுக்கும் அதே அளவுக்கு அபிஷேகம் நடக்கும். ஜேஷ்டா அப்படின்னது கேட்டை அப்படின்னு பேர். அது ஆனி மாதத்தில் வரக்கூடிய அபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது பெருமாளுக்கு. இன்றைய தினம் நறுமணமுள்ள தீர்த்தம் அப்படின்னு சொல்ல நல்லா நறுமணமுள்ள தீர்த்தப்படி சுவாமிக்கு சமர்ப்பித்து அதில் அபிஷேகம் செய்து விஷ்ணு சகஸ்ரநாம பூஜை செய்து தெய்வத்துக்கு வேதங்கள் ஓதி நாலு வேதம் சொல்லக்கூடிய ருக் யஜர் சம அதர்வண வேதம் என்ற நாலு வேதங்கள் ஓதி அந்த எம்பெருமான் நாராயணனுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு பல ஜென்ம பாவம் நிவர்த்தியாகி இந்திரனை போல வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சாஸ்திரத்தில். இந்திரனை போல வாழலாம்னா அவ்வளோ உயர்வான பதவிகள்லாம் கிடைக்குமா. நல்லா படிச்சிருக்காங்க பசங்க, வேலையே அமையலை, என்ன செய்கிறது? நல்ல திறமை இருக்குது, ஒரு போஸ்டிங் கிடைக்கல, நான் பல காலம் வந்து முயற்சி பண்ணுறேன், ஒரு போஸ்டிங் அமையலைன்னா இந்த ஜேஷ்டாபிஷேகம் போய் பாருங்கள். முடிஞ்சால் உங்களால் என்ன உபயம் பண்ண முடியுமோ அது பண்ணுங்கள். ஒரு பூ மாலையாவது சாத்துங்க, உங்கள் வசதிக்கு ஏற்றபடி செய்யுங்க. அது செய்து அந்த நாராயணனுடைய அனுகிரகம் இன்றைய தினம் பெறணும். ஆகவே இந்த தினம் இரண்டு வகையான விசேஷம் சேர்ந்து வரும்போது பிரதோஷமும் உண்டு, ஜேஷ்டாபிஷேகம் சொல்லக்கூடிய பெருமாளுக்கு உண்டான விசேஷமும் உண்டு. ஆகவே ஹரியும் ஹரனும் ஒன்றே அப்படிங்கிற மாதிரி இந்த காலம், அதுவும் செவ்வாய்க்கிழமை பல குறைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலம். ஆகவே இந்த ஜேஷ்டாபிஷேகம் பார்த்து முறைப்படி பூஜைகள்லாம் செய்து வரும்போது கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லலாம். இதுக்கு பெரிய பெரிய ஸ்தலத்துலலாம் சிறப்பான ஹோமங்கள்லாம் நடக்கும். அந்த ஹோமங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். திருப்பதி போன்ற இடத்துலையும் ஸ்ரீரங்கம் போன்ற முக்கியமான திவ்ய தேசத்துலலாம் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் நிறைய ஆலயத்தில் இந்த யாகம்லாம் நடந்து அந்த எம்பெருமானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேகம் நடக்கும். அந்தந்த ஊர் மக்கள் அததுக்கு உண்டான தெய்வத்துக்கு பக்தி உடையவர்கள். ஒவ்வொரு ஊர் தெய்வத்துக்கு ஒவ்வொரு நபருக்கும் பிடிக்கும். அந்தந்த தெய்வத்துக்கு போய் தரிசனம் செய்து பரிபூர்ண கிருபா கடாட்சம் வேண்டி வரும்போது நன்மை நடக்கும். ஏற்கனவே சொன்னது தான். பதவி கிடைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு எதுன்னு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு தொழிலில் இருக்கிறோம், அந்த தொழிலை நம்ம வந்து உயர்வடையணும் அப்படின்னா அந்த ஜேஷ்டாபிஷேகம் செய்து கொள்ளலாம். ஆகவே இந்த தினம் இரண்டு வகையான விசேஷம் சேர்ந்து வந்து முருகப்பெருமானுடைய நாளான சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை சேர்த்து வர்றது, துர்க்கையுடைய நாளாக சேர்ந்து வர்றது. ஆகவே இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த காலமாகவே உள்ளது. ஆகவே பிரதோஷம் ஜேஷ்டாபிஷேகம் சேர்ந்து வந்திருக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த தினம் நல்ல சிவபுராணம் படிங்க, கோளாறு பதிப்பகம் படிங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. விஷ்ணுவுடைய பாட்டு கீர்த்தனையெல்லாம் பாடும்போது நாராயணி படிக்கும்போது சிறப்பு வாய்ந்ததாக அமையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.